அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். நீ பயப்படுகிறாய், பயப்படுகிறாய், கடவுளுக்கு பயப்படுகிறாய். கடவுளுக்கு நீ பயப்பட தேவையே இல்லை. ஒரு நாளும் பெற்ற தாய் தன்னுடைய மகனுக்கு தண்டனை கொடுப்பதில்லை. கடவுளும் உன்னுடைய தாய்க்கு மேலானவன். ஆனால் நீ பயப்பட வேண்டியது நீ செய்த கர்ம வினைகளுக்கு மட்டும்தான். ஏனென்றால் கடவுள் உன்னை மன்னித்து விடுவார், மன்னித்து விடுவார். உன்னுடைய கர்ம வினைகள், நீ செய்த கர்ம வினைகள் உன்னை திரும்பி வந்து சேர்ந்தே தீரும். மறந்து போகாதே, கண்டிப்பாக மறந்து போகாதே. இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக வாழ உனக்கு தெரிந்தால் அதை போல ஒரு சொர்க்கமும் இல்லை. இல்லாததை நினைத்து நினைத்து கவலைப்பட்டு கொண்டே வாழ்ந்தால் அதைவிட நரகமும் உனக்கு இல்லை. அன்பு என்பது கடனை போன்றதோ, சிலரிடம் வட்டியுடன் திரும்ப கிடைக்கின்றது. அது பலரிடம் வாராத கடனாய் முடித்து வைக்கப்படுகிறது. கண்டிப்பாக உன்னிடத்திலே நல்ல விதமாக நடப்பவர்களிடத்திலே நீயும் நல்ல விதமாக நடந்து கொள். அப்படி நடந்து கொண்டால் உனக்கு காலம் பதில் சொல்லும். உன்னிடத்திலே கீழ்மையாய் நடப்பவர்களிடத்திலே அவர்களைப் போல கீழ்மையாக நடந்து கொள்ளவும் விடுவது இல்லை உன்னுடைய மனது. நீ மேலானவனாக, நீ மேதாவியாகத்தான் நடந்து கொண்டு வந்திருக்கிறாய். நீ உன்னுடைய வாழ்க்கையிலே எத்தனை அனுபவங்களை பெற்று வந்திருக்கிறாய். அத்தனை அனுபவங்களையும் வைத்து, அந்த அறிவை வைத்து மற்றவர்களுக்கு மதிப்பு தந்து வாழ வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்தோடு வாழ கற்றுக்கொள். உன்னால் கண்டிப்பாக முடியும். உன்னை ஏமாற்றியவர்கள், உன்னை துச்சமாக பேசியவர்கள், உன்னை புறம் தள்ளியவர்கள் அனைவரும் ஒரு நாள் உன்னை உணருவார்கள். அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை. அதற்காகத்தான் உன் அப்பா நானும் பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். நீ நலம் பெறுவாய், வளம் பெறுவாய், தைரியமாக இருப்பாய், நினைத்ததை சாதிப்பாய். உன்னுடைய எதிர்காலம் சிறக்கும். நீ வெற்றி கொடியை நாட்டுவாய். கண்டிப்பாக கண்டிப்பாக வாழ்ந்து, நீ வாழ்ந்து மற்றவர்களையும் வாழ வைப்பாய். அல்லாஹ் மாலிக்.